அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata. இன்றைக்கி நம்மளோட ராஷி கலாட்டால என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகலில் வடித்த சாதத்தை நைட்டில் யாருமே சாப்பிட மாட்றாங்களா? அப்போ கவலையே படாதீங்க, இது போல் செஞ்சு கொடுங்க. ஒரே ஒரு பருக்க சாதம் கூட வேஸ்ட் ஆகாது. வீட்டில் இருக்கிறவங்க போட்டா போட்டி போட்டுக்கிட்டு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு வாட்டி இது போல் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வீக்கில் வந்து டூ டைம்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக செய்வீங்க. வாங்க, ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு வந்து பழைய சாதம் வந்து வேணும், மத்தியானம் வடித்த சாதம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்திருக்க சாதத்துக்கு வந்து ரெண்டு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு போதுமான அளவு. நல்ல வெங்காயத்தை வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் இருந்தாலும் இது போல் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்கலன்னா கொடை மிளகா கூட எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் இது போல் அழகாக சீவி அதாவது எடுத்துக்கோங்க, காய் சீவல சீவி. இப்போ வந்து உருளைக்கிழங்குல வந்து சிக்கன் மசாலா இருக்கும் பார்த்திங்களா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, அதை போட்டு நல்லாவே வந்து பெரட்டி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு கடாயில் வந்து இது போல் வந்து எண்ணெய் எவ்வளோ அளவுக்கு எண்ணெய் வேணுமோ, நான் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு, இப்போ ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அந்த உருளைக்கிழங்குல வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த உருளைக்கிழங்கு வந்து ரோஸ்ட் ஆகணும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கட் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணி நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கின பிறகு நம்ம அரிஞ்சு வச்சுருக்க கேரட், அதாவது துருவி வச்சுருக்க கேரட்டையும் நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா ஆட் பண்ணி நல்லாவே வதக்கி எடுத்துக்கலாம். இந்த காய்ங்க வந்து ரொம்ப அப்படியே ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வேகணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா எண்ணெயிலேயே வந்து நல்லா வதக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நடுவில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடுவில் வந்து இது போல் எண்ணெயை ஊற்றிக்கலாம். காய்களை வந்து ஓரமாக விட்டுட்டு நடுவில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு நமக்கு எத்தனை முட்டை வேணும், இப்போ எங்கள் ஃபேமிலிக்கு பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு முட்டை போதுமான அளவு. ஸோ நடுவில் மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம முட்டையை இது போல் உடச்சி ஊற்றிட்டு இது போல் நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா பெரட்டி விட்டுக்கணும். நான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எப்படி பண்ணியிருக்கேன். நல்லா முட்டை வந்து ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம காயை போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கணும். நம்மளோட தேவைக்கு ஏற்ப மாதிரி நீங்கள் வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் காயில் வந்து ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ முட்டையில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு பேக்கெட் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் மிக்ஸ் எடுத்தோம்னா ஒன்று வந்து நாலு வேளைக்கு நம்ம வந்து செய்யலாம். நான் வந்து ரொம்ப ஆட் பண்ண மாட்டேன், கொஞ்சமாக அந்த டேஸ்ட்டுக்காக ஒரு பேக்கெட்டை வந்து நாலாக்கி அதில் ஒரு பாகத்தை மட்டும் நான் கொட்டி விட்டுக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு இந்த எக்கில் வந்து உங்களுக்கு எவ்வளோ பெப்பர் வந்து ஆட் பண்ணணும்னு தோணுதோ நீங்கள் வந்து பெப்பர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் எந்த சாஸுமே வந்து நம்ம ஆட் பண்ணவே இல்லை. இப்போ வந்து நல்லா நம்ம பகல் சாப்பாடை நல்லாவே உடச்சி நல்லா அந்த ஒரு கட்டி இல்லாமல் நல்லா தூள் தூளாக ஆக்கி எடுத்துக்கிட்டு நல்லாவே அந்த முட்டையில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இதில் வந்து செய்யும் போது கேஸ் வந்து சிம்மில் இருக்கணும். நல்லா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பரட்டி விட்டுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்ம சாப்பாடு ஆட் பண்ணும் போது கொஞ்சம் எண்ணெயை ஆட் பண்ணாதான் நம்ம சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஹோட்டல் ஸ்டைல் ஹோட்டலுக்கு போய் நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டீங்கன்னா கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு வாட்டி இது போல் ட்ரை பண்ணி பாருங்களேன். இதோட மத்தியானம் சாப்பாடு எப்போல்லாம் நைட்டில் மீறுதோ அப்போல்லாம் இது போல் தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. எங்கள் வீட்டில் எல்லாரோட ஃபேவரட்டான சாதம் இதுதான். இது வந்து பார்க்கறதுக்கு மட்டும் இல்லாமல் சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வாங்க இன்றைக்கான ராசி கலெக்ஷன் சில அப்டேட்ஸை பார்க்கலாம். எல்லா சாரியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அந்தந்த பிக்சர்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஒவ்வொரு பீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது கலர்ஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸுமே பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு யூனிக்காக இருக்குது. நம்ம வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர், சூரத்தில் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுறதுனால யாருமே மார்க்கெட்டில் கொடுக்க முடியாத கம்மியான ப்ரைஸ்க்கு வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் வாங்குகிற குவாலிட்டி வந்து இந்த ப்ரைஸ்க்கு வெளியே கண்டிப்பாக யாராலையுமே கொடுக்க முடியாது. நம்ம கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது போல் சில்க் சாரீஸாக இருக்கட்டும், நல்ல ப்ரைடல் சாரீஸாக இருக்கட்டும், ஸ்டோன் ஒர்க் சாரீஸாக இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு ஜார்ஜெட் மெட்டீரியல் சாரீஸாக இருக்கட்டும், எல்லா விதமான கலெக்ஷனும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரைடலான அனார்கலிஸ், அதுக்கப்புறம் லெஹெங்காஸ், அதுக்கப்புறம் மோஸ்ட்லி நம்மக்கிட்ட மூவிங்கில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த குர்த்திஸ் தான் வந்து அதிகமாக மூவிங் இருக்கும். நம்மக்கிட்ட எல்லா விதமான குர்த்திஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு இது போல் ட்ரெண்டிங் செலிப்ரிட்டிஸ்லாம் வேர் பண்ணக்கூடிய செலிப்ரிட்டி ஃபேஷன்ஸ், அதாவது எதனா ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போவாங்க, அது திடீர்னு ட்ரெண்ட் ஆகிடும் பார்த்திங்களா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மளோட ரெகுலர் கலெக்ஷன்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்மக்கிட்ட என்னென்ன ஸ்டாக்லாம் வந்து அவைலபிளாக இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய வாட்ஸ்அப் அண்ட் நெக்ஸ்ட்டு இன்ஸ்டாகிராம் ஐடியோட லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் பார்த்தீங்கன்னா டெய்லி என்கிட்ட வர கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து அப்லோட் பண்ணிடுவேன் வித் ப்ரைஸோட. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது போல் சூப்பரான டிஷர்ட்டோட கலெக்ஷன்ஸ்லாம் கூட நம்மக்கிட்ட நிறையா அவைலபிளாக இருக்குது. எல்லா கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட இல்லாத கலெக்ஷன்ஸே கிடையாது. நம்ம வந்து டைரக்ட் ஃப்ரம் மேனுஃபேக்சர், சூரத்தில் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலேருந்து டைரெக்டாக அந்த டீலர்கிட்டேருந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக கொரியர் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து யாருமே கொடுக்க முடியாத கம்மியான ப்ரைஸ்க்கு பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது போல் சூப்பரான எம்ப்ராய்டிங் வச்ச குர்த்திஸ்லாம் கூட நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த போல் ப்ரைடுனால அனார்கலிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு கலர்லேயே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ்லேயே மூணு கலர் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து நம்மக்கிட்ட வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் சாரீ சேம் ஒரே மாடலில் கேட்டிருந்தாங்க ஒரு கஸ்டமர். ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம புக் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்களோட ரிவ்யூ தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம ராஷி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting me Raasi Galatta.